வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். கிள்ளான் துங்கு அம்புவான் ரஹிமா மருத்துவமனையின் சவக்கிடங்கை இந்துக்கள் பயன்படுத்த அனுமதி வழங்குவீர் பர்சத்துவான் பர்பாடுவான் சுஜாத்ரா கெபாங்சான் தலைவர் செல்வேந்திரன் கோரிக்கை மனு. கிள்ளான் சவக்கிடங்கு பகுதியில் இந்துக்கள் பிரேதங்களை குளிப்பாட்டி சடங்கு செய்வதற்கு கிள்ளான் துங்கு அம்புவான் ரஹிமா மருத்துவமனை நிர்வாகம் அனுமதி வழங்க வேண்டும் என்று பர்சத்துவான் பர்பாடுவான் சுஜாத்ரா கெபாங்சான் தலைவர் செல்வேந்திர முனியாண்டி மருத்துவ நிர்வாகத்தினரை கேட்டுக்கொண்டார்.
வெற்றி வணக்கம். நான் செல்வேந்திரன் முனியாண்டி, மனிதநேய ஒற்றுமை இயக்கத்தின் தேசிய தலைவர். இன்று ஏறத்தாழ ஒரு எட்டு என்ஜிஓட மலாய்க்கார என்ஜிஓர்கள், சைனீஸு, கிறிஸ்டியன், புடிஸ் எல்லாமே இணைந்து நம்ம வந்து ஒரு எம்ஐசி எல்லாம் இணைஞ்சு ஒரு மகஜர் கொடுக்க வந்தோம். ஹாஸ்பிட்டல் துங்கு அம்புவான் ரஹிமா புங்காரா கிட்ட. அந்த மகஜர் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பெண்டமிக் மண்ணுக்கு வந்து இங்கே நம்ம போஸ்ட்மார்ட்டம் மோச்சரியில் வந்து நம்ம வந்து பிரேதத்தை குளியாட்டுறதுக்கு வந்து அங்கே ஒரு இடம் இருந்துச்சு. அப்போ பெண்டமிக்னால அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ பெண்டமிக் முடிஞ்சு ரெண்டு வருஷமாச்சு, இன்னும் அந்த இடத்த வந்து திறந்து விடல. அப்போ அது திறந்து விடாதனால நம்ம குறிப்பாக நம்ம மஷராக்காட் பர்பிலாங்கோம்னு சொல்லுவோம், எல்லா இனத்தவர்களுக்கும் அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஒன்று வந்து காஸ்ட் வந்து ரொம்ப கூடையாக இருக்குது. ப்ரைவேட்டில் போயிட்டு குளியாட்டுறதுக்கு வந்து காஸ்ட் ரொம்ப கூட. இன்னொன்று வந்து அந்த காஸ்கெட் ஓனருக்கு வந்து அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் வேறு வருது. இப்போ உதாரணத்துக்கு அவங்க வந்து ஹவுசிங் ஏரியாவில் இருக்கும்போது அவங்க அங்கே இதை குளியாட்டும் போது அங்கே ஒரு பிரச்சனையாக இருக்குது. அப்போ பழைய மாதிரி ஹாஸ்பிட்டல் வந்து அதை திறந்து விட்டாங்களா நம்ம, ஏன்னா உங்களுக்கு தெரியும் இந்த கிளைங்கில் வந்து ஏறத்தாழ வந்து ஒரு எழுபது பர்சன்ட் மேலே நம்ம பி ஃபார்ட்டி தான் இருக்காங்க எல்லா இனத்தவங்களும். ஸோ அவங்களுக்கு வந்து அது சுலபமாக இருக்கும். இன்னொன்று வந்து புங்காராவுக்கும் மந்திரி கசியாத்தானுக்கும் புரியணும், இது வந்து ஒரு சடங்கு. இந்த சடங்கு வந்து எல்லா இனத்துலேயும் இருக்குது. நம்ம வந்து முறைப்படியே வந்து நம்ம பிரதத்தை குளியாட்டிட்டு அப்புறம் தான் வேறு வேறு சாங்கியெல்லாம் நம்ம செய்வாங்க. அப்போ அவங்க அறிஞ்சு புரிஞ்சு அதை நடந்துக்கிட்டு நம்மளோட மகஜரில் என்ன கூறியிருக்குன்னா, உடனடியாக அந்த இடத்த வந்து பப்ளிக்கு திறந்து விடணும்னு என்று கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் வந்து புங்காரா வந்து ரெண்டு நாள் மண்ணுக்கு வந்து டாக்டர் செல்வமலர் வந்து என்னை தொடர்பு கொண்டாங்க. இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணும்னு சொன்னாங்க. அவங்க மகஜரை கொடுக்க சொன்னாங்க. ஏன்னா அவங்க வெளிநாட்டில் இருக்காங்க. அப்போ இன்னைக்கு வந்து அவங்க திம்பாலான்கிட்ட நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு பாசிட்டிவான ஆன்சர் வரும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.
இந்த சவக்கிடங்கு பகுதிக்கான தடை கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கோவிட் பத்தொன்பது காலகட்டத்தில் விதிக்கப்பட்டது. கோவிட் பெருந்தொற்று ஒரு முடிவுக்கு வந்த போதிலும் அந்த இடத்தை பயன்படுத்துவதற்கான தடை தொடர்ந்து அமலில் இருப்பதால் இவ்விவகாரம் தொடர்பில் கிள்ளான் மருத்துவமனை இயக்குநரிடம் ஒரு மகஜர் வழங்கியுள்ளதாக செல்வேந்திரன் கூறினார்.
இறந்தவர்களை குளிப்பாட்டுவதும் எரிப்பதும் இந்து சமய பழக்க வழக்கங்கள் மற்றும் நம்பிக்கைகளில் மிக முக்கியமான நடைமுறைகளில் ஒன்றாகும். கோவிட் பத்தொன்பதுக்கு பிறகும் இந்த தடை ஏன் இன்னும் அமலில் உள்ளது என்பதை அறிய விரும்புகிறோம். முதலில் இறந்தவர்களை குளிப்பாட்டுவதற்கான இடம் வழங்கப்பட்டது. ஆனால் கோவிட் பத்தொன்பது பரவிய போது அது மூடப்பட்டது. இப்போது இந்த தடை இன்னும் தெளிவான தகவல் இல்லாமல் தொடர்வதாக செல்வேந்திரன் தெரிவித்தார். இவ்விவகாரம் தொடர்பில் மருத்துவமனை நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்களின் தேவைக்கு முக்கியத்துவம் வழங்க வேண்டும். சிலாங்கூர் இந்திய சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாங்கள் அனைத்து இந்திய கவுன்சிலர்கள், மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள், சத்தோசா சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒய்பி மற்றும் கிலா நாடாளுமன்ற உறுப்பினர் அனைவரும் இணைந்து இப்பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்று செல்வேந்திரன் கேட்டுக்கொண்டார். ஆயர்குனிங் சட்டமன்ற இடைத்தேர்தலில் உள்ளூர் வாசி பெயர் பரிந்துரைப்பு. தாப்பா நாடாளுமன்றம் தொகுதி உட்பட்ட ஆயர்கூனிங் சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி சார்பில் பேரா அம்னோ தொடர்பு குழு இளைஞரணி துணைத் தலைவர் ஃபாமி அமாத் ஜக்னி என்பவரின் பெயரை பரிந்துரைக்கப்பட்டதாக பேரா அம்னோ இளைஞர் பகுதி தலைவர் நஹிரோல் ஜமாலுடின் உறுதிப்படுத்தினார். இவர் ஆயர்கோணி எனுமிடத்தில் பிறந்து வளர்ந்து வாக்காளரிடத்தில் நன்கு அறிமுகமானதோடு தேடி சென்று உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவர் என்றார் அவர். இடித்து தள்ளப்பட்ட சட்டவிரோத கட்டமைப்புகள். அனுமதி இல்லாமல் ஒருவருக்கு சொந்தமான இடத்தில் ஏற்றப்பட்ட சட்டவிரோத கட்டமைப்புகளை ஏப்போ மாநகர் மன்றம் இடித்து தள்ளியது. பிப்ரவரி பதினேழு மற்றும் பிப்ரவரி இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் விலங்கு அடைப்புகள், பொருள் சேர்ப்பு கிடங்கு, வாகன நிறுத்துமிட கொட்டைகள் இடித்து தள்ளப்பட்டது. ஏப்போ சென்ட்ரல் மேம்பாட்டு திட்டத்தை வரவேற்கின்றோம். ஏப்போ ரயில் நிலைய தரத்தை உயர்த்துங்கள். ஏப்போ மாநகரில் ஏப்போ சென்ட்ரல் திட்டத்தை வரவேற்கும் பேரா சுற்றுலா சங்கம் இப்போதைக்கு ஏப்போ ரயில் நிலையத்தின் தரத்தை உயர்த்த பரிந்துரையை முன்வைத்தது. சுற்றுலாத்துறைக்கு ஏப்போ மாநகர் புத்துணர்வு கொடுத்து வந்துள்ளது. கேடிஎம்பி மற்றும் ரயில்வே அவுட் கார்பரேஷன் நிறுவனம் இதற்கு வழிகாண வேண்டும் என அதன் தலைவர் டத்தோ முகமது ஒட்சுமான் அப்துல் காதிர் வேண்டிக் கொண்டார். அறுபத்தி இரண்டு வயது பெண்ணை அடித்து தங்க வளையலை கொள்ளையடித்து சென்றவரை தேடும் போலீஸ். சிம்பாங் பூளை அருகே பண்டார் சைபர் பத்தானி எனுமிடத்தில் அறுபத்தி இரண்டு வயது பெண்ணை அடித்து அவரின் தங்க வளையலை கொள்ளையடித்து சென்ற உணவு விநியோகிப்பாளர் என நம்பப்படும் ஆடவரை போலீஸ் தேடி வருவதாக ஏபோ மாவட்ட போலீஸ் இடைக்கால தலைவர் சூப்பரிண்டென்டென்ட் முகமது சஜிடான் அப்துல் சுக்கூர் குறிப்பிட்டார். செவ்வாய்க்கிழமை பிற்பகல் மணி ஒன்று முப்பத்தைந்து நடந்த இந்த எதிர்பாரா கொள்ளை சம்பவத்தில் உள்ளூர் ஆசாமியான கொள்ளையன் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.